So this is rule, all my heroines, because அவங்க வீட்லேருந்து வராங்க, they cook food for me, bring vegetarian food. That's my Nayanthara வீட்லேருந்து சாப்பாடு வந்துச்சுன்னா கேட்கவே வேண்டாம். It's extraordinary.
Oh, really?
Oh, she செம்மையா இருக்கும் சாப்பாடு.
எது பெஸ்டா இருந்தது உங்களுக்கு?
வத்த குழம்பு வாஸ் அன்பிலீவபிள்.
Oh my God.
ஆமா, அது வெக்கமில்லாமலாம் நம்ம சாப்பிட்டுருந்தோம். அது மட்டும் இல்லை, என்னோட ஃப்ரெண்டெல்லாம் கொண்டு வந்து ஹிந்திலேருந்து அவங்களெல்லாம் கேரவேன்ல உட்கார வச்சு, ஏ உனக்கு சாப்பாடு தனியா வருது அப்படின்னாங்க. சார் ஆமா, இது என்ன குழம்புன்னா வத்த குழம்புன்னு. அவன் வந்து வத்தத்துக்கு வந்து வேற வார்த்தையை யூஸ் பண்ணிட்டான். Awesome, awesome. Like
குச்சி நான் வளச்சி வில்லு வண்டி செஞ்சு தரேன். வண்டியில வஞ்சி வந்தா வளச்சி கட்டி கொஞ்சம் வரேன்.
ஆலங்குச்சி நான் வளைச்சு பல்லக்கொன்னு செஞ்சு தாரேன். பல்லக்குல மாமன் வந்தா பகல் முடிஞ்சு கொஞ்சம் வரேன்.